ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து கனவா மீனில் கிரேவி வந்து பண்ணியிருந்தேன். நாங்கள் வந்து இது ஃபஸ்ட் டைம் வந்துட்டு வாங்கி சமைச்சு சாப்பிட்றோம். இதுக்கு முன்னே வந்துட்டு வாங்கினதும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. லூலு வந்து போயிருந்தோம். கொஞ்சம் ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. சரி கொஞ்சமாக வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். கடையிலே வந்துட்டு லைட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வீட்டுக்கு வந்தும் வீடியோஸ்லாம் வந்து பார்த்துட்டு நான் வந்து கொஞ்சம் வீட்லேயே வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டேன். உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வந்துட்டு நம்ம இந்த ஆட்டுக்குடல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளெல்லாம் வந்துட்டு நல்லா வந்து இதை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு எனக்கு கத்தியால் கட் பண்ண வரல, அப்புறம் சிசர் வச்சு நான் வந்துட்டு கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இங்கே தேவையான அளவுக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ வந்துட்டு சோம்பு, கருவேப்பிலை தழை வந்து சேர்த்துட்டு நல்லா பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். பத்து பல் பூண்டு தட்டிட்டு அதுவும் வந்து சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் பூண்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். நான் இது வந்துட்டு ஃபஸ்ட் டைம் சமைக்கிறதுனால நான் நிறைய வீடியோஸ்லாம் வந்து பார்த்தேன். ஏதாவது புளிலாம் வந்துட்டு கரைச்சி ஊற்றுறாங்களா, இல்லைன்னா வந்துட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றணுமா அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருந்தேன். பார்த்துட்டு எ நான் வந்துட்டு எங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி என்கிட்ட இருக்க பொருள் வச்சு நான் வந்துட்டு எனக்கு இதை ட்ரை பண்ணியிருந்தேன். எப்படி இதை சமைக்கணும், நான் சமைக்கிறது கரெக்டாக சமைச்சிருக்கேன்னா இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்துட்டு மறக்காமல் இதை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வெங்காயம் அப்புறம் இஞ்சி பூண்டுலாம் வந்துட்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி பழம் மிக்சியில் அரைச்சிட்டு அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். மசாலா வந்து மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் வந்து சேர்க்குறேன். நிறைய பேர் வந்து மல்லித்தூள்லாம் வந்து சேர்த்துருந்தாங்க. என்கிட்ட மல்லித்தூள் இல்லை, அதனால் நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூளே வந்து சேர்த்துக்கிட்டேன். எண்ணெயிலே வந்துட்டு மசாலா வந்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு மட்டன் மசாலாவும் அப்புறம் தேவையான அளவுக்கு வந்து உப்பும் வந்து சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ க்ளீன் பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கனவாவும் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாவோட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கிட்டேன், தண்ணி எதுவும் சேர்க்காம. ஏன்னா இந்த கனவா மீன்லேயே வந்துட்டு தண்ணி நல்லா வந்துட்டு வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போதைக்கு நான் தண்ணி எதுவும் சேர்க்காம ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கிக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து இப்போ சேர்க்குறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வந்துட்டு இதை குக் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் மிளகுத்தூள் வந்து சேர்க்குறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை தலையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா கொத்தமல்லி தழையும் வந்துட்டு பொடியை கட் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கனவா மீன் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நான் நைட்டு வந்து டின்னருக்கு இட்லிக்கு தான் வந்துட்டு கிரேவி பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து நிறைய வீடியோஸில் சாதத்தோடு வந்துட்டு வச்சு சாப்பிட்ற மாதிரி வந்து வீடியோஸ் பார்த்தேன். ஒரு வேளை சாதத்துக்கு தான் நல்லாயிருக்குமோ என்னமோன்னு லைட்டாக வந்து சாதமும் வந்து வடிச்சுக்கிட்டேன். இட்லியோடையும் வச்சு சாப்பிட்டோம். ரெண்டுமே வந்துட்டு நல்லா இருந்துச்சு. சாதத்தோடு வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பசங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து லைட்டாக வந்துட்டு ஃப்ரான் சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னாங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும், இன்னும் எந்த மாதிரி சமைச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்னு மறக்காமல் கமெண்ட்.